நிறைய பெண் குழந்தைகள் இன்றைக்கு இரத்த சோகை நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். மாதவிலக்கு சீராக ஏற்படவில்லை. இரத்த பரிசோதனை செய்து பார்க்கும்போது அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் இரத்த சோகை இருப்பதும், இரத்த சோகைக்கு மருந்துகளாக சிறப்புகளும் டானிக்குகளும் கொடுக்கப்படுவதையும் பார்க்கிறோம். மருந்துகள் எடுத்து கொள்கின்ற வரை உடல் ஆரோக்கியமாக இருப்பது போல ஒரு உணர்வு இருந்தாலும் கூட நாள் ஆக ஆக நேரம் ஆக ஆக உடல் பலவீனமடைந்து விடுவதை நம்ம பார்க்கிறோம். கை கால்களுடைய எரிச்சல் பொறுக்க முடியாமல் இருக்கிறது. ஒரு துணி கூட என்னுடைய கைகளில் பட்டதுன்னா எரிச்சல் தாங்க முடிவதில்லை. யாராவது ஒருத்தர் வந்து என் கையை அப்படி ஷேக்கன் கொடுக்குற மாதிரி இப்படி அழுத்தி பிடிச்சாங்கன்னா அப்பா நரகத்தை பார்ப்பது போல என்னுடைய கைகள் மிகுந்து பழுதடைந்து விடுகிறதுன்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்கள் கூடாது, குணமாக வேண்டும் அப்படின்னு வரும்போது இன்றைக்கு கருவுற்று இருக்கக்கூடிய காலங்களில் ஏற்படுகின்ற மிகப்பெரிய சிரமமாக நாம் பார்ப்பது எதுனா வாந்தி தான். இன்றைக்கு நிறைய பெண்களை இன்றைக்கு பார்க்கிறோம். கருவுற்றிருக்கக்கூடிய காலங்கள்ல இந்த வாந்தியினாலேயே குழந்தையும் தாயும் மிகப்பெரிய சிரமத்திற்குள்ளாகிறத பார்க்கிறோம். அடிக்கடி ஏற்படுகின்ற வாந்தி அந்த தாய்க்கு உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற உப்புச்சத்துக்களுடைய குறைபாடு, எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸை கொண்டு வந்து படபடப்பை அதிகரித்து விடுவதையும், இன்னும் நிறைய பெண்களுக்கு அது தாழ்ந்த ரத்த அழுத்தம்னு சொல்லக்கூடிய லோ பிளட் ப்ரெஷரை கிரியேட் பண்ணி விடுவதையும், அதனாலேயே நிறைய பெண்கள் இன்றைக்கு சிரமத்திற்கு உள்ளாகி விடுவதையும் நம்ம பார்க்கணும். அப்ப இது சார்ந்த சிரமங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும், ஆரோக்கியப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது
DR.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. பொதுவாக இன்று ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு என்ன சத்து மாத்திரைகள் தேவை அப்படிங்கிற தேடல் தான் இன்றைக்கு இணையங்களில் மிக அதிகமாக பார்க்கிறோம். நோயுடைய அறிகுறிகளை வெறும் இரத்த பரிசோதனைகளை மட்டும் வைத்து பார்த்து அதற்கான தீர்வாக மருந்துகளை மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடிய வழக்கம்தான் இன்றைக்கு சமூகத்தில் பெருகி வருகின்ற நோயாக நாம் பார்க்கிறோம். மருந்துகள் மட்டுமல்ல, உணவு, நீர், தூக்கம், உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அப்பியாசம், இந்த ஏழு தூண்கள்னு சொல்லக்கூடிய ஆரோக்கியத்துடைய அடிப்படை விஷயங்களை அறிந்து புரிந்து பின்பற்ற ஆரம்பித்தோமேயானால் நம்மாலும் நோயற்ற வாழ்க்கையும், ஒருவேளை விதிவசத்தால் ஏற்படக்கூடிய தீர்க்க முடியாத நோயாக இருந்தாலும் கூட நோய்த்தன்மையை குறைத்து ஒரு ஆரோக்கிய வாழ்க்கை நம்மால் வாழ முடியும். அந்த வகையில் இன்றைக்கு கர்ப்பம் ஆவதற்கும் கர்ப்பம் ஆன பிறகும் தாய்க்கும் சேய்க்கும் நல்லது செய்யக்கூடிய அழகான ஒரு பழச்சாறை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். மாதுளை பழச்சாறு, பன்னீர், கற்கண்டு மற்றும் தேன்.
இந்த நான்கு பொருட்களையும் ஒவ்வொன்றையும் பழச்சாறு ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு எடுத்து, கற்கண்டு இரண்டு கிராம் அளவு, பன்னீர் இரண்டு மில்லி அளவு, தேன் இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து கலந்து உருவாகக்கூடிய இந்த கரைசலை ஒரு சாறை நாம் தினசரி குடித்து வந்தோமேயானால் உடலில் ஏற்படுகின்ற கரு உருவாகாமல் போவதற்கான இருக்கக்கூடிய பலவீனங்கள் அனைத்தும் மாறுபாடு அடைந்து விடுவதை நாம் பார்க்க முடியும். நிறைய பெண் குழந்தைகள் இன்றைக்கு இரத்த சோகை நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். மாதவிலக்கு சீராக ஏற்படவில்லை. இரத்த பரிசோதனை செய்து பார்க்கும்போது அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் இரத்த சோகை இருப்பதும், இரத்த சோகைக்கு மருந்துகளாக சிறப்புகளும் டானிக்குகளும் கொடுக்கப்படுவதையும் பார்க்கிறோம். மருந்துகள் எடுத்து கொள்கின்ற வரை உடல் ஆரோக்கியமாக இருப்பது போல ஒரு உணர்வு இருந்தாலும் கூட நாள் ஆக ஆக, நேரம் ஆக ஆக உடல் பலவீனமடைந்து விடுவதை நம்ம பார்க்க முடியும். அதே கருவுற்று இருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தால் அந்த இரத்த சோகை நோய் அந்த பெண்ணுக்கு மட்டுமல்ல, அந்த குழந்தைக்கும் தேவையான சத்துக்கள் கிடைக்க விடாமல் செய்து குழந்தைகள் முழுமையான வளர்ச்சியற்ற அல்லது ரொம்ப பலவீனத்தோடு பிறக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்து விடுவதை பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும், ஒரு ஆரோக்கியமான சந்ததியை உருவாக்க வேண்டும்னா இந்த மாதுளைச்சாறு, பன்னீர், தேன் மற்றும் கற்கண்டு சேர்த்த இந்த சாறை குடிக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை நாம் வைத்து கொண்டாலே போதும், அவ்வளவு அழகாக மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். நிறைய பெண்கள் இன்றைக்கு குழந்தையின்மை நோயோடு வரும்போது மருத்துவ பரிசோதனைகள், லேப் பரிசோதனைகள், ஸ்கேன் பரிசோதனைகளோடு வரும்போது பெரும்பாலான பெண்களுக்கு இந்த நோய் ஏன் ஏற்பட்டிருக்கக்கூடும் அப்படிங்கிற காரணத்தை அலசி பார்த்தால் அதற்கு இரத்த சோகை நோய் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த காரணத்திற்காக கொடுக்கக்கூடிய மருந்துகள் இன்றைக்கு இரத்த சோகை நிரந்தரமாக தீர்க்கக்கூடிய மருந்துகளாக இல்லாமல் தற்காலிகமாக தீர்க்கக்கூடிய மருந்துகளாக இருக்கிறதுனால உடல் கடுமையாக பலவீனமடைந்து உடல் நோய்களும் மனநோய்களும் அதிகரித்து விடுவதை பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்களற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்குள்ள நம்ம போகணும் அப்படின்னா இந்த சாறை ஒரு கருவுற வேண்டிய கருவுற்றிருக்கக்கூடிய ஒரு பெண் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண் குழந்தைகளும் சாப்பிட வேண்டும்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சுலபமான பொருள் தானே. மாதுளை சாறு தேவை, கற்கண்டு தேவை, பன்னீர் தேவை மற்றும் தேன் தேவை. அவ்வளவு சுவை மிகுந்த ஒரு மிகப்பெரிய அருமருந்து. ஆனால் இன்றைக்கு பெண்கள் அனைவரும் வீட்டிலேயே இருந்து சாப்பிட்டு ஆரோக்கியப்படுத்தி கொள்ள உதவி செய்யக்கூடிய அருமருந்து அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல சர்க்கரை நோய் இருக்கக்கூடிய பெண்கள் நிச்சயமாக இதை சாப்பிடக்கூடாது. சர்க்கரை நோய் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் நாம் யார் வேண்டுமானாலும் இதை சாப்பிடலாம். ரொம்ப கவனத்தோடு பார்க்கணும். ரெண்டாவது, இன்றைக்கு கருவுற்று இருக்கக்கூடிய காலங்களில் ஏற்படுகின்ற மிகப்பெரிய சிரமமாக நாம் பார்ப்பது எதுனா வாந்தி தான்.
இன்றைக்கு நிறைய பெண்களை இன்றைக்கு பார்க்கிறோம், கருவுற்றிருக்கக்கூடிய காலங்களில் இந்த வாந்தியினாலேயே குழந்தையும் தாயும் மிகப்பெரிய சிரமத்திற்குள்ளாகிறத பார்க்கிறோம். அடிக்கடி ஏற்படுகின்ற வாந்தி அந்த தாய்க்கு உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற உப்புச்சத்துக்களுடைய குறைபாடு, எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸை கொண்டு வந்து படபடப்பை அதிகரித்து விடுவதையும், இன்னும் நிறைய பெண்களுக்கு அது தாழ்ந்த இரத்த அழுத்தம்னு சொல்லக்கூடிய லோ பிளட் ப்ரெஷரை கிரியேட் பண்ணி விடுவதையும், அதனாலேயே நிறைய பெண்கள் இன்றைக்கு சிரமத்திற்கு உள்ளாகி விடுவதையும் நம்ம பார்க்கிறோம். அதே நேரம் ஒரு மாதம் இரு மாதம் இருக்க வேண்டிய வாந்தி தொடர்ந்து நான்கு மாதம் ஐந்து மாதம் இருக்கும்போது இன்னும் சிரமங்கள் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதையும் பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும், ஆரோக்கியப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது மாதுளை சாறு, கற்கண்டு, தேன் மற்றும் பன்னீர் இது நான்கும் சேர்த்த இந்த சாறை குடிக்கும்போது இந்த சிரமங்கள் மாற்றமடைவது மட்டுமல்ல, இந்த வாந்தியை உண்டாக்கக்கூடிய பித்தம் சார்ந்த காரணிகள் நம்ம உடம்பிலிருந்து குறைந்து போவதையும் அதனாலேயே நம்முடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுவதையும் நம்ம பார்க்க முடியும். கை கால் எரிச்சல் நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு சர்க்கரை நோய் இருக்கான்னு செக் பண்ணிட்டேன், எனக்கு நரம்பு நோய்கள் இருக்கான்னு பரிசோதனை செய்து பார்த்துட்டேன், என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டேன், என்னுடைய சர்க்கரையுடைய அளவு குறையவே இல்லை. என்னுடைய சர்க்கரையுடைய அளவை மாற்றிக்கொள்வதற்கு, குறைத்து கொள்வதற்கு நான் எடுக்க வேண்டிய முயற்சிகள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இந்த சர்க்கரையுடைய அளவு கூடுதல் இருந்தால் எவ்வளவு சிரமமோ, குறைவாக இருந்தாலுமே அவ்வளவு சிரமம் தான் இல்லையா? இது கூடவே கை கால்களுடைய எரிச்சல் பொறுக்க முடியாமல் இருக்கிறது. ஒரு துணி கூட என்னுடைய கைகளில் பட்டுதுன்னா எரிச்சல் தாங்க முடிவதில்லை. யாராவது ஒருத்தர் வந்து என் கையை அப்படி ஷேக்கன் கொடுக்குற மாதிரி இப்படி அழுத்தி பிடிச்சாங்கன்னா அப்பா நரகத்தை பார்ப்பது போல என்னுடைய கைகள் மிகுந்து பழுதடைந்து விடுகிறதுன்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்கள் கூடாது, குணமாக வேண்டும் அப்படின்னு வரும்போது இன்றைக்கு மாதுளை சாறையும் கற்கண்டையும் தேனையும் பன்னீரையும் கொண்டு செய்யக்கூடிய இந்த சாறு அதற்கான மிகச்சிறந்த மருந்து. ஒரு எழுபத்தி ஒன்பது வயது இருக்கக்கூடிய ஒரு பெரியவர் என்னை வந்து ஒரு முறை பார்த்தார். அவரோட அமெரிக்காவிலிருந்து ரொம்ப அவசரமாக ஒரு ஆம்புலன்ஸ் மாதிரி ஃப்ளைட்டில் அவரை வந்து இந்தியா கொண்டு வந்தாங்க. என்னன்னு பார்த்தா அவருக்கு கால்லாம் வீங்கி போச்சு. அவருக்கு காலில் வந்து அப்படியே சிகப்பு நிறமாக தோல் மாறிவிட்டது. கைகளும் கால்களும் அப்படியே செவசெவ என்று மாறிவிட்டது. சரி, ஒருவேளை இதற்கான காரணம் தொற்றாக இருக்குமா, சர்க்கரை நோயாக இருக்குமா, ஈரல் நோயாக இருக்குமா, அல்லது வெளிப்புறமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய தொற்றா, விஷக்கடிகளா, ஒவ்வாமையான நிறைய வகையான பரிசோதனைகள். நான்கரை வருடங்கள் அவர் விதவிதமான பரிசோதனைகளால் அவதிப்பட்டாலும் கூட அவரால் எந்த முன்னேற்றத்தையும் அடைய முடியவில்லைன்னு சொல்லி அவருடைய மகன் ஆஸ்திரேலியாவில் மிகப்பெரிய ஒரு தோல் நோய் சிறப்பு மருத்துவராக இருக்கிறார். அவர் ஒரு முறை என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, என்னுடைய தந்தைக்கு இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் ஒரு முறை ஆலோசனை அவரை சந்திக்க முடியுமான்னு கேட்டார். அதன் அடிப்படையில் அவர் என்னை பார்க்க வந்திருந்தார். அப்போ அவருடைய நாடி பார்த்து, அவருடைய உடல் அமைப்பு, அவருடைய மன அமைப்பு, அவருக்கு இருக்கக்கூடிய மற்ற நோய்கள் எல்லாத்தையும் பரிசோதனை செய்து பார்த்து அவருக்கு இந்த ஒரே ஒரு மருந்தைத்தான் நான் சொல்லி கொடுத்தேன். மாதுளை பழச்சாறு, தேன், கற்கண்டு மற்றும் பன்னீர், இதை மட்டும் சாப்பிடுங்க, எட்டு நாட்கள் சாப்பிடுங்க, பிறகு வாங்க பார்ப்போம் அப்படின்னு. அவருக்கு ரொம்ப வருத்தம். அவர் ஆஸ்திரேலியாவிலேருந்து என்னை கூப்பிட்டு பேசினார். என்ன சார் நீங்கள் சின்னதாக ஒரு ஹோம் ரெமெடி மட்டும் கொடுத்து அனுப்பிச்சிட்டிங்களா, அப்பா ரொம்ப வருத்தப்பட்டார் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அவருடைய நோய்க்கான தீர்வு மருந்து மாத்திரைகளில் கிடையாது, இந்த ஒரு பழச்சாறில் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குமோ நீங்கள் இதை பயன்படுத்துங்க. ஆனால் எட்டு நாட்கள் பயன்படுத்திட்டு ஒன்பதாவது நாள் வந்து பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு. அவரும் எட்டு நாட்கள் பயன்படுத்திய பிறகு மகிழ்ச்சியோடு என்னை வந்து பார்த்து சொன்ன விஷயம் என்ன தெரியுமா சார், ராத்திரியிலலாம் ஒரு நிமிஷம் கூட என்னை தூங்க முடியாது, அந்த அளவுக்கு கால் எரிச்சல் இருக்கும். காலில் வந்து ஈரத்துண்டை நினச்சி நல்லா பிழிஞ்சி அதை கால்களில் நான் சுற்றி வச்சுப்பேன். அல்லது ஈரத்தை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை போய் பக்கெட்டில் வந்து ஐஸ் வாட்டர் வச்சு அதுக்குள்ளே காலை உள்ளே வச்சுருவேன். ஒரு பத்து நிமிஷம் உள்ளே வச்சேன்னா எனக்கு கொஞ்சம் எரிச்சல் குறையும், வந்து படுப்பேன். திருப்பி ரெண்டு மணி நேரத்தில் அதே எரிச்சல் வரும். பகல் நேரங்களில் சொல்ல முடியாது சார், வீட்டில் காலை வச்சு கூட நடக்க முடியாது. பெரிய தோட்டத்தோடு கூடிய வீடு, ஆனால் நடந்து பல மாதங்கள் ஆகிறது, வருடங்கள் ஆகிறதுன்னு வருத்தத்தோடு சொன்னார். ஆனால் இந்த கஷாயத்தை நான் குடித்த பிறகு இப்போ ராத்திரியில் ஒரு ஆறு மணி நேரம் குழந்தையை போல இந்த எரிச்சலற்று என்னால் தூங்க முடியுது. இதுதான் மிகப்பெரிய ஒரு மாற்றம் சார் அப்படின்னு. அப்போ தான் நான் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண, அவருக்கு வந்திருக்கக்கூடிய நோயுடைய பெயர் எரித்ரோமயால்ஜியான்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான தோல் நோய். இந்த நோய்க்கு ஆன்டிபயாட்டிக் மருந்துகளோ இரத்த உற்பத்தி அதிகரிக்கக்கூடிய மருந்துகளோ காரணம் கிடையாது. இந்த எரித்ரோமயால்ஜியான்னு சொல்லக்கூடிய நோயை கட்டுப்படுத்த உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தை குறைக்கக்கூடிய சிகிச்சைகள் தான் மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். அந்த வகையில் இந்த எரித்ரோமயால்ஜியான்னு சொல்லக்கூடிய இந்த நோயை முற்றிலுமாக மாற்றி படிப்படியாக உடலில் ஏற்படுகின்ற எரிச்சல், வலி, பொறுக்க முடியாத எரிச்சல், ஒரு நூறு ஊசிகளை கொண்டு கால்களை குத்துவது போல ஏற்படுகின்ற வலி வரை குறைக்கக்கூடிய அருமருந்து எதுனா இந்த ஒரு அழகான ஒரு கஷாயம்தான் சொல்லலாம். நான்கு பொருட்கள் தான் தேவை. மாதுளை சாறு, கற்கண்டு, பன்னீர் மற்றும் தேன். இந்த நான்கு பொருட்கள் ஒன்றாக சேர்த்து, ஆனால் ஒரே ஒரு பாதுகாப்பு தேவை, சர்க்கரை நோய் அற்றவர்கள் மட்டும்தான் இதை சாப்பிடணும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் யாரும் இதை பார்க்க கூட கூடாது. அந்த வகையில் இந்த சாறு உடலுடைய பலத்தை அதிகரிக்க, இரத்த சோகையை மீட்டு கொடுக்க, இரத்த சோகையினால் ஏற்படுகின்ற குழந்தையின்மை நோய்க்கும், கருவுற்றிருக்கக்கூடிய காலங்களில் ஏற்படுகின்ற இரத்த சோகை, கருவுற்று இருக்கக்கூடிய காலங்களில் ஏற்படுகின்ற தேவையற்ற அதீத வாந்தி மற்றும் மயக்கம், இவை அனைத்தையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு அழகான அருமருந்துன்னு சொல்லலாம். இதை ஒரு மருந்தாக அல்ல, ஒரு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னெஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
DR.SHREEVARMA's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
DR.SHREEVARMA's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். DR.SHREEVARMA's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னெஸ் குருஜி அவர்களை செப்டம்பர் மாதம் மூன்றாம் வாரம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை காலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாகர்கோவிலிலும், பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருநெல்வேலியிலும், இருபதாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மதுரையிலும், இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திருச்சியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீ வர்மா அவர்களிடமும் வெல்னெஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.